சொல்றான், பேராசைப்பட்டார்கள். எதுக்கு? ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கி போடுறதுக்கா? பில்டிங் கட்டுறதுக்கா? இல்ல. சிலர் அடைஞ்சாங்க ஷஹாதத்து, சிலர் அடைவதற்காக பேராசைப்பட்டார்கள். மூமின்கிற பயப்படவே கூடாது. வெக்கமா இருக்கு. நிறைய பேர் போராடுறாங்க பாருங்க, சமூக போராளிகள்னு சொல்லிட்டு. நம்ம முகிலன் இவரெல்லாம் எடுத்துங்க, அநியாயத்தை தட்டி கேட்கிறாரு. இத்தனைக்கும் மறுமை நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை கிடையாது, மறைவான எந்த உதவியாவது நம்புறாங்களா? கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை நம்புறாங்க, என்ன? அநியாயத்துக்கு பணியக்கூடாது, அநியாயத்தை கண்டு பணியக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தை நம்புறாங்க. கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு போடுறான், பின்வாங்க மாட்டேங்கிறான். வந்த அதே இடத்துல மறுபடியும் இது பண்றான். அப்புறம் அன்னைக்கு பார்த்தா கடத்திட்டாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல. அன்னைக்கு போனா அப்படி ஸ்டெர்லைட் இஷ்யூக்காக என்னத்துக்கோ போறான்னாரு, அது தூக்கிட்டாங்க. அவர் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணார், அந்த வன்முறை வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறைன்னு சொல்லி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிட்டு ப்ரெஸ் மீட்டிங் முடிச்சுட்டு ட்ரெயின் ஏறுற அப்படி தூக்கிட்டாங்க. நூற்றி இருபது நாட்கள் தூக்கிட்டு போய் ஊசி போட்டிருக்கிறாங்க. மை பைத்தியம் பண்றதுக்கு ஊசி போட்டிருக்காங்க, அடிச்சிருக்கிறாங்க, சித்திரவதம் பண்ணியிருக்காங்க, அத்தனையும் தாங்கி வச்சிருக்காரு ஈமான் இல்லாம. அவரை பக்கத்துல வச்சு நம்மளை கேள்வி கேட்டா நாம் எத்தனை பேர் தேருவோம்? புரியுதா இல்லையா? ஒரு அடிப்படையும் இல்லாம அப்படி இருந்தவரை பொறுப்பை உணரணும். நம்முடைய பொறுப்புங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு. அவ்வளோ கஷ்டமான தீனு, அவ்வளோ கஷ்டமான வேலை. இஸ்லாம் வந்து வெளிய மார்க்கம்லாம் கிடையாது. இஸ்லாம் வந்து சிரமமான மார்க்கம். அதை சகிக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், அது நமக்கு தாங்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். எங்கேயாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மார்க்கம் எளிதாக்கப்பட்டிருக்குன்னு இருக்கியல கடும்னா அது அல்லாஹ் சொல்றான். ஒரு சஹாபி கூட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்களே, அல்லாஹ்வுடைய தூதரே நான் உங்களை கடுமையா நேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நே ஐடியா பண்ணி சொல்லுப்பா. அப்புறம் புகாரில் தான் இருக்கு ஹதீஸ், நல்லா யோசிச்சு சொல்லுப்பா அப்படிம்பா. இல்லை இல்லைங்க, நான் பிளான் பண்ணிட்டு உங்களை நேசிக்க தான் போறேன் அப்படின்னு. அப்போ சொல்லுவார், மேட்லேருந்து தண்ணி உளுந்து வர்ற மாதிரி பிரச்சனைகள் உன்னை நோக்கி ஓடி வரும், வெயிட் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. நேசிச்சா என்ன கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிச்சா இதுதான் கிடைக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய ஹாக்கிமியத் என்ன ஆகி போச்சு? மனிதர்கள் கையில எடுத்துக்கிட்டாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய சேர்ல நீ மனுஷன் உட்காந்துட்டு இருக்கிறான், அது யாரா வேணாலும் இருக்கட்டும். இது வந்து நம்ம அல்லாஹ்வை நேசிச்சா நம்மளால தாங்க முடியுமா? ஆனா தாங்கிக்கிறோம். நம்ம இது தாங்குறோம், இதுதான் குற்றம். இன்னியே திருப்பி போடுங்க. இது பாத்திலான ஒரு சிஸ்டம். இந்த பாத்திலான சிஸ்டத்துல முஸ்லிம்களுக்கு சூப்பரா வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இப்ப இந்த நேரத்தில் நாம இந்த சிஸ்டத்தை வந்து எதிர்த்து பேசுவோமா? இப்படி ரோட்ல இறங்குவோமா? அப்போ நம்முடைய கேரக்டர் ஒட்டுமொத்தமா மாறி போச்சு. நாமெல்லாம் முஸ்லீமா இல்லையா, எந்த கேட்டகரியில் வருவோம் நமக்கே தெரிய மாட்டேங்குது. நம்ம நாம யாருன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. நம்ம மூஞ்சில போ, நம்ம கண்ணாடி பார்த்தா நம்ம மூஞ்சி நம்மளை காட்ட மாட்டேங்குது. நம்ம ரியலைஸ் பண்ணவே முடியல நாம யாருங்கிறது. அந்த அளவுக்கு நாம தொலைஞ்சு போயிட்டோம். அந்த மாதிரி மோசமான சூழ்நிலை நம்ம மாறிட்டோம். அல்லாஹ் வந்து நம்மளை பாதுகாக்கணும். இதை எல்லாருமே சிந்திச்சு பாருங்க. இப்போ நம்ம பேசியிருக்கிற அந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உள்வாங்கி இருக்கலாம், உள்வாங்காமல் இருக்கலாம். இதை மறுபடியும் யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது அதை திருப்பி அதை ரிப்பீட் பண்ணி கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி உங்களுக்கு வந்து அதிலிருந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து கிடைக்கும்.
அந்த மாதிரி புரிஞ்சு செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பேசுனதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அல்லது என்னுடைய வீடியோஸில் ஏதாவது பேசுனதில் சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க, அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த டாபிக் ரிலேட்டடான விஷயங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அது ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் அதுக்குள்ளே முடிக்கிறதுனாலும் முடிச்சிக்கலாம். அது யாராவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அது என்ன சொல்கிறேன் இல்லைங்க, ஏதாவது இந்த மிஷனுங்கிறது இதுதான், தீன் அந்நியமாக இருக்குது, அதை அறிமுகப்படுத்தணும், இதுதான். இதுக்கு உங்களால் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணுவோம். நீங்கள் என்ன மாதிரி இடத்துல இருக்கிறீங்கிறது தெரியாது. மற்றபடி இப்போது இந்த மாதிரி தீனை அந்நிய, இப்போ உங்கள் கணவர் இருக்காருன்னு வச்சிங்களேன், அவர் தீனை வந்து இந்த மாதிரி அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த பணியில் இருக்கிறாருன்னா அவருக்கு உதவி செஞ்சீங்கனாலே உங்களுக்கு அந்த அந்த நீங்களும் வேலையில் அந்த வேலையில் இருக்கீங்கன்னா, அது ஒரு ஹதீஸ் கூட நான் படித்தேன். யார் தீனுடைய எழுச்சிக்காக வேலை செய்கிறாரோ அவருக்காக யார் உதவி செய்கிறாரோ அவரும் அதில் சமமானவருங்கிறாங்க. அப்போ யார் ஜிஹாதுக்காக போகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு குதிரை வாங்கி கொடுத்தீங்க, நீங்களும் அவரை சேர்ந்தவர், அவருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி, ஏன்னா ஜிஹாத்னா சும்மா கிடையாது, ஒரு மாதம் போவாங்க, ஒரு மாதம் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும், ரொட்டி எல்லாம் பேக் பண்ணி அந்த காஞ்ச உணவு எடுத்துகிட்டு போ, பேரிச்சம்பழம் அதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கணும். அதை பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுவும் ஜிஹாத் தாங்கிறாங்க. உங்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு இந்த பணிக்கு சப்போர்ட் பண்ணுதோ அதை பொறுத்து உங்களுக்கு எல்லாமே நன்மை தான். அதில் உங்களுக்கு வாய்ப்பு என்ன இருக்குன்னு பாருங்கள். எடுத்தோன்னெல்லாம் தெரியாது, என்னையே தெரியாமல் நான் இந்த பணிக்கு வந்துட்டேன். எனக்கு பேச முடியுங்கிறதே எனக்கே தெரியாது, என்னால் இவ்வளோ வேலை செய்ய முடியுங்கிறது எனக்கே தெரியாது, என் கண்ணுக்கு முன்னாடி எந்த ஒரு வெளிச்சமும் தெரியல. ஆனால் ஒரு கவலை மட்டும் இருந்துச்சு. அந்த கவலை இருக்க போய் அந்த கவலையில் தொடர்ச்சியாக இருந்தோம். அந்த கவலை இருந்தது ஒரு பத்து நாள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தூக்கி போட்டோம்னா வராது. இந்த கவலை உங்களை அரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒன்றும் பண்ணாமல் இருக்கோமே, ஒன்றும் பண்ணாமல் இருக்குமேங்கும்போது அப்போ வந்து அந்த வேலையெல்லாம் காமிப்பான், பார் உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை நான் செஞ்சுருக்கேன், இது செய்யின்னு சொல்லி காட்டுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அந்த எண்ணம் வச்சிருக்கிற நிலையில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு நன்மையில் எல்லாம் போகும். ஆனால் அது சொல்கிறேன் இல்லைங்க, அல்லாஹ் அவ்வளோ சீக்கிரம் உதவி செஞ்சிட மாட்டான். இது நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அல்லாஹ் சொல்கிறான் குரான்லேயே, அல்லாஹ்வுடைய உதவி எப்போ வரும் எப்போ வரும்னு எல்லாரும் ஏங்குனாங்க, நான் அலைய விட்டேன் அப்படிங்கிறான். இது அல்லாஹ்வுடைய சுன்னத்து. அவன் நிற்கிறானா, ஃபீல்டில் நிற்கிறானா, எனக்காக நிற்கிறானா அப்படின்னு சொல்லி பார்ப்பான். அது அவமானங்கள் வரும், எல்லாமே வரும், அதெல்லாம் ஒரு மைனஸ்ன்னு. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி டைமில் நம்ம வேலை செய்கிறது நமக்கு ஒரு ப்ளஸ்ஸு. ஏன்னா நம்ம இந்த மாதிரி சொன்னோன்னா நம் நம்மளை ஃபஸ்ட்டு நக்கல் அடிப்பான். ஆமாண்டா நீ எல்லாம் பெரிய வீரன் அப்படிம்பா, நக்கல் அடிப்பான், ரொம்ப இது பேசுவான். இதெல்லாம் நமக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா, நம்மளை புகழ்ந்தாங்கன்னு வச்சுங்க, நாம வேணா முகஸ்துதியில் போயிடுவோம். நம்மளை திட்டும்போது நம்ம வேலை செஞ்சோம்னு வைங்க, மக்களுக்காக நம்ம வேலை செய்யலைன்னு ஆயிருச்சா, அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் இந்த தீனில் வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம டிக்ளேர் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக இருங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வழி காட்டுவான்.
ஆனால் விஷயம் இதுதான், மக்களுக்கு தீனை அறிமுகப்படுத்துவது. இதை எந்த வடிவத்தில் அறிமுகப்படுத்துறீங்கிறது அது உங்கள் கையில் இருக்கிற வாய்ப்பை பொறுத்து. இப்போ எனக்கு இது யூடியூபுங்கிற அந்த ஒரு ஆப்ஷன் தெரிஞ்சது, அதை யூஸ் பண்ணால் அல்லாஹ்வுடைய கிருபையில அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். தனிநபர் தாவா தான் சில நாள் செய்ய முடியும்னா அதை செய்யுங்க. உங்கள் லெவலுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனால் எஃபர்ட் போடுங்க, மேக்ஸிமம் எஃபர்ட் போடுங்க. இது உழைப்பு வண்டி வண்டியாக தேவைப்படுற ஒரு ஃபீல்டு இது. அதாவது சில வணக்க வழிபாடுகள் கற்றுக் கொடுக்குற அந்த வேலை தனி கிடைக்கும். ரொம்ப பெரிய வேலைன்னு வச்சுக்கோங்க. படிக்கணும், நிறைய படிக்கணும். குரான்லாம் எப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகணும்னா, குரானுடைய ஒரு வசனம் இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டு, அதில் என்ன பேசுது எல்லாமே தெரியும். ஏராளமான வசனங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்து கடந்து சும்மா ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருப்பீங்க. குரான் வசனம் நாம ஜம்ப் பண்ணி போயிட்டே இருப்போம். அது ஒரு மாதிரி, அது என்னமோ ஒன்று சொல்ல வர்ற மாதிரி இருக்கும், பாதியிலே நம்ம அதை ஜம்ப் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த வசனங்களுடைய டெப்த்து வரைக்கும் இறங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதுவே டைம் ஆயிரும். நீங்கள் தீனை கற்றுக்கணும்னா இப்போ முடிவு பண்ணீங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் ஆகும் கற்றுக்கிறதுக்கு மட்டுமே சொல்கிறேன். அந்த கேள்வி கேட்கறதுக்கு பதிலாவது அதெல்லாம் தனி, ரொம்ப கஷ்டமான வேலை இது.